அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி. அறிவு, ஞானம், புத்தி அத்தனைக்கும் சொந்தக்காரர். உங்க வீட்டுக்கு குரு வர்றாரு, உங்க வீட்டுக்கு வர்றாரு. ரிஷபத்துல இருந்து இவ்வளவு நாள் ரிஷபத்துல இருந்து உங்க வீட்டுக்கு வர்றாரு. அப்போ உங்க வீட்டுக்கு வரும்போது அஞ்சாம் பறவை துலாம் பாக்குறாரு, ஏழாம் பறவைய தனுசை பாக்குறாரு. அஞ்சு ஏழு ஒன்பது குரு குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி, குரு பார்த்தால் கோடி பாவம், கோடி செல்வம் பெருகும். கும்பத்தை ஒன்பதாம் பறவை பார்க்கிறாரு. அப்ப உங்க ராசியில இருந்து அஞ்சாம் இடம் துலாம், உங்க ராசியில இருந்து ஏழு வந்து தனுசை பார்க்கிறாரு, கும்பத்தை பார்க்கிறாரு. ஆக கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த Guru Peayarchi பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவு நாளா நீங்க பட்ட கஷ்டங்கள், ஏன்னா உங்க இவ்வளவு நாளா உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்கும்போது கையில ஒரு காசு தங்கல, நிக்கல. ஆனா காசு வரும், எப்படி போகுதுன்னு தெரியாது. காசு வரும், ஆனா எப்படி போகுதுன்னு தெரியாது. அதனாலதான் கும்பராசி நேயர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்டது, பண்பு சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்டது, ஜெராக்ஸ் சம்பந்தப்பட்டது, நோட் புக் சம்பந்தப்பட்டது, ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்டது, இப்படிப்பட்ட தொழில் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல உங்க ராசிக்கேற்ற தொழிலை பண்ணணும். தயவு செய்து உங்க ராசிக்கேற்ற தொழிலை பண்ணும்போது ஒரு சிறப்பான இந்த Guru Peayarchi பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சுவரை வச்சு சித்திரம் எழுதுன்னு சொல்றோம்ல, அங்கே ஸ்ட்ராங்கா இருந்தா தான் உங்களுக்கு மற்ற பார்வை பலன் கொடுக்கும். அதனால பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக இந்த மிதுனராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால ஒரு நல்ல யோக பலன். எட்டு பத்து வரையும் நல்லா இருப்பீங்க. எட்டு பத்து வரையும் நல்லா இருக்கும். அடுத்து வந்து உங்க ராசிக்கு ரெண்டுக்கு வந்துடுறாரு. அதுவும் உங்களுக்கு மிதுன ராசிக்கு எட்டு பத்துல மத்தியமா இருந்தாலும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தொன்னு பன்னெண்டு வரையும் இன்னும் நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டுல அதிசாரமா வந்துடுறாரு கடகத்துக்கு. அதுவும் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக மீனாட்சி அம்மன் வழிபாடு, அங்கையர்கண்ணி வழிபாடு, அதே சமயத்துல திரு திருச்செங்கோடு திருச்செங்கோட்டு முருகப்பெருமான், செங்கோட்டு வேலன், அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, இதெல்லாம் பண்ணி வரும்போது ஒரு மிக சிறப்பானதாக அமையும்.